AGORA KALI MANTHIRIGAM YouTube மற்றும் ஃபேஸ்புக் சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால சரியாக வீடியோ போட முடியல. சரி, இப்போ நம்மளுடைய வீடியோ தொகுப்பில் போகலாம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க இருக்கக்கூடிய மாந்திரிக தகவல் என்ன அப்படின்னா, உச்சிஷ்ட கணபதி, உச்சிஷ்ட கணபதி, உச்சிஷ்ட கணபதி. எங்கே பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் உச்சிஷ்ட கணபதி, உச்சிஷ்ட கணபதி சித்தி கொடுங்க, உச்சிஷ்ட கணபதி சித்தி எடுத்தால் நம்ம பணக்காரன் ஆயிடலாமா? தெய்வத்தை வணங்குறதுக்கு வழி இல்லை, ஆனால் உச்சிஷ்ட கணபதி சித்தி எடுத்தால் பணக்காரன் ஆயிடலாமா, செல்வம் கொட்டுமா இப்படின்னு தான் எல்லாருமே கேட்குறீங்க. யூடியூப்லேயே இருக்கட்டும், ஃபேஸ்புக்லேயே இருக்கட்டும், எனக்கு பர்சனலாக கால் பண்ணி மெசேஜ் பண்ணி கேட்குறவங்களா இருக்கட்டும், உச்சிஷ்ட கணபதி அதுதான் தாரக மந்திரமே. உச்சிஷ்ட கணபதி மேலே தான் எல்லோரும் ஒரு ஆர்வமாக இருக்கீங்க. இப்போ அந்த தெய்வத்தோட நான் குறைச்சி நான் மதிப்பிடலை, தெய்வத்தோட தன்மையை பற்றி தெரியாமல் இருக்கிறாங்க நிறைய பேர். நான் இப்போ தெளிவாக சொல்கிறேன். அதாவது உச்சிஷ்ட கணபதி அவருடைய ஆலயம் எங்கே இருக்குது அப்படின்னா, நான் வசிக்கும் திருநெல்வேலி மாவட்டத்தில் அவருக்கு மூலவர் சன்னதி. அதாவது இப்போ காளி கோயிலில் போனால் ஒரு ஓரமாக கணபதி வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே திருநெல்வேலி தாமிரபரணி ஆற்றங்கரையில் வண்ணாரப்பேட்டை பக்கத்தில் மணிமூர்த்தீஸ்வரம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தாமிரபரணி ஆற்றங்கரை ஓரமாக பெரிய கோபுரங்கள் வைத்து உச்சிஷ்ட கணபதி தனி மூலவராக தரிசனம் கொடுத்துட்ருக்காரு. சரிங்களா? இந்த கணபதி கோயிலுக்கு அனைவரும் போய் தரிசனம் பண்ணிவிட்டு அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுட்டு வாங்க. சரி, இவருடைய அம்சம் என்ன அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னா, கணபதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தெருமுக்கில், அரச மரத்தடியில், ஒரு சில இடத்துல ஆலமரத்தடியில், வேம்பும் அரசும் சேர்ந்த மரத்தடியில், ஒரு சில கோயில்கள்லாம் ஓரமாக வச்சுருப்பாங்க. அவரை வணங்குவாங்க. ஆனால் அவரை வச்சு மாந்திரிக விஷயங்கள்லாம் அதிகமாக யாரும் பண்ண மாட்டாங்க. உலகத்திலே மூல தெய்வங்கள் அப்படின்ட்டு ஒரு சில தெய்வங்கள் உண்டு. உதாரணத்துக்கு சிவன், விஷ்ணு, விஷ்ணு பரமாத்மாவோட அவதாரங்கள், ராமர், இந்த மாதிரி சொல்லுவாங்களா, பரசுராமர், ராமர், அந்த மாதிரி அவதாரங்கள், கிருஷ்ணர், கண்ணன், இந்த மாதிரி அவதாரங்கள், அப்புறம் முருகப்பெருமான், கணபதி, பைரவர், இந்த மாதிரி மூல தெய்வங்களை யாராலையும் கட்ட முடியாது, எந்த மாந்திரிகவாதியாலும் கட்ட முடியாது. சரிங்களா? காளியை பொறுத்த வரைக்கும் காளி வந்து ஒரிஜினல் காளிங்கிறது வேற. சரிங்களா? அதை யாரும் அவ்வளோ சீக்கிரம் வசப்படுத்த முடியாது. அது மிகப்பெரிய ஒரு சக்தி. ஆனால் இவங்க காளி காளி காளின்னு சொல்லி கும்பிட்றது எல்லாமே சிறு தெய்வங்கள். உதாரணத்துக்கு இப்போ குலசேகரப்பட்டினம் பக்கத்தில் கருங்காளி, வீரமாகாளி, அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மடப்புரம் காளியம்மான்னு சொல்கிறாங்க.
இந்த மாதிரி ஒரு சில காளிகள் சொல்கிறாங்க. என்னுடைய குருநாதர் ஒரு கல்கத்தா காளி, கல்கத்தாலேருந்து ஒரு கேஸ் வந்து என்னோடய குருநாதருக்கு வந்திருக்கு. அப்போ என்னோடய குருநாதர் மையோட்டத்தில் பார்க்கும்போது கல்கத்தா காளி அப்படின்னு சொல்லி அந்த கேஸ் கொடுத்த அந்த நம்பர் சொல்கிறாப்புல. ஆனால் மையோட்டத்தில் பார்க்கும்போது காளி மாதிரியே தெரியல, ஒரு அழகான பெண். இந்த கல்கத்தாக்காரங்க அங்கே உள்ள லேடிஸ்லாம் ஒரு சட்டை, அந்த பெண்கள் மேலாடை அணிஞ்சிருப்பாங்கள்ல சட்டை, சரி உடுத்தும் போது அந்த சட்டையும் கீழே ஒரு பாவாடை, மேலே ஒரு சால்வை மாதிரி, அது அந்த ஏதோ கல்கத்தா ஸ்டைலில் அந்த ஒரு ட்ரெஸ் போட்டு ஒரு பெண், ஒரு உதாரணத்துக்கு சொன்னால் எச்சினி மோகினி மாதிரி ஒரு பெண் நிற்கிற மாதிரி தான். இந்த வீரப்பல்னு சொல்லுவாங்களா, கோரப்பல், அது கூட இல்லை, அவங்கள தான் கண்ணில் காமிட்டுது. அப்படிங்கும்போது ஒரிஜினல் காளிங்கிறது வேறு, இவங்க எல்லாருமே முன்னோர்களுடைய அம்சம், இந்த குலதெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி அம்சங்கள். சரி, நம்ம உச்சிஷ்ட கணபதியை சொல்றதுக்கு வந்தோம், இப்போ காளிக்கிட்ட போயிட்டோம், அம்மா தான் அழைக்கிறா போல். சரி, நான் உச்சிஷ்ட கணபதியை பற்றி சொல்கிறேன். உச்சிஷ்ட கணபதியோட அல்டிமேட் ஃபார்ம் அப்படிங்கிறது, அல்டிமேட் ஃபார்ம்னா ஒரு உயர்ந்த ஒரு சக்தி அப்படின்னா, கணபதியோட உயர்ந்த ஒரு சக்தி அப்படின்னா அகோர கணபதி, உச்சிஷ்ட கணபதி, வேதாள கணபதி, மாய கணபதி இப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு சில முறைகள் வந்து அஷ்ட கணபதினு சொல்லி 8 விதமான கணபதியும் ஒருங்கே சேர்ந்த ஒரு உக்ராம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சில கணபதி. சரி, இப்போ இதில் உச்சிஷ்ட கணபதியை பார்த்தோம் அப்படின்னா ஒரு வரலாறு சொல்கிறாங்க, நம்மளும் அதை நம்புகிறோம், அதை ஏற்றுக்கிறோம். ஒரு அரக்கன் உச்சிஷ்ட கணபதியை, அதாவது ஒரு அரக்கன் வந்து வரம் வாங்கியிருக்கான். யானை முகமும் மனித உருவமும் கூடிய ஒரு உயிர் அவங்களுடைய மனைவி கூட உடலுறவு செய்யும் பொழுது, செஞ்சிட்டு இருக்கக்கூடிய போர்க்களத்தில் உடலுறவு செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது, நியூடா நிர்வாணமாக இருக்கும் பொழுது என்ன அழிக்கணும், என்கிட்ட போர் எடுத்து வந்து என்ன அழிக்கணும், அப்படிப்பட்டவனால தான் எனக்கு அழிவு வரும் அப்படிங்கிற. இது நானாக சொல்லலை, புராண கதைகளில் உள்ளது. சரிங்களா? இதுக்கும் எனக்கு இது சம்மந்தம் கிடையாது. புராண கதைகள் நான் படித்தது, என்னோடய குரு எனக்கு சொல்லிக் கொடுத்தது. அப்போ இந்த மாதிரி ஒரு வரம் வாங்கியிருக்கிறான். அப்படி இருக்கும்போது இந்த உச்சிஷ்ட கணபதியானவர் தன்னுடைய மனைவின்னு சொல்லுவாங்க கூட அந்த ஆபாசம் அந்த விஷயங்கள் இருக்கும் பொழுது அந்த உச்சிஷ்ட கணபதியோட உருவமே பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். அவருடைய தும்பிக்கைங்கிறது அந்த மடியில் இருக்கக்கூடிய அந்த நீலவேணின்னு சொல்லுவாங்க, அந்த அம்மாவோட யோனிலையும் பட்டிருக்கும். உச்சிஷ்ட கணபதியோட இடது கரம், ஏன் இப்போ நான் கொஞ்சம் ஒரு சுலபமாக சொல்கிறேன்னா அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும், ஓப்பனாக எல்லாத்தையும் சொல்ல முடியாது. சரிங்களா? உச்சிஷ்ட கணபதியோட இடது கை அப்படிங்கிறது அந்த அம்மாவுடைய இடது மார்பகத்தில் கட்டப்பட்ட மாதிரி இருக்கும். அந்த அம்மாவுடைய வலது கைங்கிறது உச்சிஷ்ட கணபதியோட அந்த உறுப்பில், மர்ம உறுப்பில் இது பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த உருவமே அப்படி தான் இருக்கும். சரி, அசிங்கம்லாம் ஒன்றும் இல்லை, அது உருவமே அப்படி தான் இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது அந்த அரக்கனை வதம் பண்ணதாகவும் புராண கதைகளில் சொல்கிறாங்க. சரி, இந்த உச்சிஷ்ட கணபதிக்கும் மாந்திரிகத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, முதல்ல பார்க்க போனால் அந்த உச்சிஷ்ட கணபதிக்கு தீட்டுங்கிறது கிடையாது. சரிங்களா? பெண்கள் ஆண்கள் என அனைவரும் இவங்களை வழிபடலாம். தீட்டு காலத்திலையும் வழிபாடு செய்யலாம். அதே நேரத்தில் இவருடைய சக்திங்கிறது மிக அகோரமான சக்தி. மாந்திரிகத்துக்கு உண்டான முதல் கணபதி இவர் தான். அதே மாதிரி இவர் நம்ம முறையாக சித்தி எடுத்தோம் அப்படின்னா இவர் சித்தி ஆகிறது நம்மளுக்கு தெரியவே செய்யாது. 48 நாளில் சித்தி ஆயிடுவார். ஆனால் இவர் சித்தி அடைஞ்சதுக்காக இப்போ காளி, மாடன், கருப்பசாமி இந்த மாதிரி ஒரு சில தேவதைகள் சித்தி எடுத்தோம், தேவதைகள் சித்தி எடுத்தோம் அப்படின்னா கனவுலையோ நேர்லையோ ஏதாவது ஒரு அமானுஷ ரூபங்கள் காமிப்பாங்க. நேரில் பிரசனமாகும் ஒரு சில தெய்வங்கள்லாம். அதுலேயும் மாடர்ன்லாம் பிரசனமாகனா வானத்துக்கும் பூமிக்கும் நிற்பார். பார்த்துட்டு நெஞ்சு அடைச்சி ஒரு சிலவங்க இறந்தவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் அந்த உச்சிஷ்ட கணபதியை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான அறிகுறியும் கிடையாது, தெரியாது. சரிங்களா? சித்தியான மாதிரியே இருக்காது, ஆனால் சித்தியாக இருக்கும், ரகசியமாக சித்தியாக இருக்கும். என்னுடைய குருவுக்கும் இதில் ஒரு அனுபவம் இருக்குது. சரி, இப்போ இந்த உச்சிஷ்ட கணபதியோட மந்திரம், எந்திரம், தீட்சை வேணுங்கிறவங்க என்ன இதே நம்பருக்கு 9080851034 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு அல்லது கால் பண்ணி கூட நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இதுக்கு உச்சிஷ்ட கணபதியோட எந்திரம் என்னோட கைப்படை எழுதி முறைப்படி சாப நிவர்த்தி பண்ணி அபிஷேகங்கள் பண்ணி மை வச்சு இவருக்குன்னு உண்டான மை வச்சு பூஜை பண்ணி உங்கள்கிட்ட கொடுப்போம். இதில் எந்திரம், மை, மந்திரம், தீட்சை, ருத்ராட்ச மாலை 108 எண்ணிக்கையில், அது போக ஒரு பஞ்சமுக ருத்ராட்சம் ஒன்று, இவ்வளவும் செட்டாக உங்களுக்கு வரும். இது எப்படி உபாசனை பண்ணணும், என்ன மாதிரி முறைகள்ங்கிறத நான் தனிப்பட்ட முறையிலையும் சொல்லிடுவேன். இப்போ நான் அந்த யூடியூப்லேயும் நான் உங்களுக்கு பகிரங்கமாக சொல்கிறேன். அதாவது அமாவாசை அல்லது வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாளில் இந்த பூஜையை நீங்கள் தொடங்குங்க. இவருக்குள்ள படையல் என்னென்னா வெற்றிலை, பாக்கு, பழம், அவல் பொரி, கடலை, பத்தி சூடம், சாம்பிராணி, அருகம்புல் மாலை, மல்லிப்பூவும் வைக்கலாம். அருகம்புல் மாலை ரொம்ப உகந்தது. அந்த இடமே நல்லா வாசனையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கொழுக்கட்டை வைக்கலாம், லட்டு, பூந்தி, எள்ளுருண்டை, பயிறு வகைகள் இவ்வளவும் நீங்கள் வைக்கணும். இவர் அசைவமாக நீங்கள் வழிபாடு பண்ணும் பட்சத்தில் நீங்கள் சரக்கு கூட வைக்கலாம். சரிங்களா? இவருக்கு அசைவத்துக்கும் வருவார், அசைவ வழிபாடும் பண்ணலாம். ஆனால் அது இப்போ நான் யூடியூப்பில் சொல்ல முடியாது. அது ஒரு சில ரகசியங்கள் இருக்குது, மயான பூஜைகள் இருக்குது. நான் அதை வந்து தனிப்பட்ட முறையில் நீங்கள் வாங்கும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
சரி, இதெல்லாம் படையில் வச்சு இந்த மந்திரத்தை சொல்லி பண்ணால் சித்தி ஆயிருமா அப்படின்னா கண்டிப்பாக ஆகாது. இதில் ஒரு சூட்சம விஷயங்கள் இருக்குது. என்ன சூட்சமம் அப்படின்னா, அந்த சூட்சமத்தையும் நான் உடச்சி சொல்கிறேன், யாரும் இப்படி சொல்லியிருப்பாங்கன்னு தெரியல. அதாவது ஒரு அமாவாசை அன்னைக்கு ஒரு சேவல், கருப்பு சேவல், ஒரு தேங்காய், முட்டை, எலுமிச்சம்பழம், ஊமத்தங்கான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி 5 பொருட்கள். என்னதெல்லாம்? தேங்காய், முட்டை, நாட்டுக்கோழி முட்டையாக இருக்கணும், நல்லா குடும்பி உள்ள தேங்காவாக இருக்கணும், எலுமிச்சம்பழமாக ஒன்று, கருவூத்தங்காய், அதுக்கப்புறம் ஒரு கருப்பு நிற சேவல். இவ்வளோத்தையும் எடுத்துக்கிட்டு நீங்கள் பூஜை பண்ணக்கூடிய அறை, சரிங்களா? அறையாக இருந்தால் அறை, இல்லை கோவிலாக இருந்தால் கோவில், குடிசையாக இருந்தால் குடிசை, எதுனாலும் சரி. இதை சுற்றி இந்த இடத்தெல்லாம் சுற்றிட்டு உங்களையும் நல்லா 3 முறை சுற்றி தடவி உங்கள் ஊருடைய முச்சந்தி, மயானத்துக்கு போகக்கூடிய முச்சந்தி, அல்லது பிணத்தை இடமாற்றி வைப்பாங்கல்ல அந்த இடம், அல்லது நேராக மயானத்துக்குள்ளே எரிமேடை, சரிங்களா? இந்த இடத்துக்கு செஞ்சு இந்த இடத்துக்கு போய் அங்கே ஒரு படையல் போடணும், சரிங்களா? அங்கே இதே மாதிரி இப்போ சொன்ன நான் ஆரம்பத்தில் சொல்லியிருப்பேன், இதே படையல் அங்கேயும் போடணும். போட்டு இந்த மாதிரி உங்களுடைய குரு, தாய் தகப்பன், உங்கள் விநாயகர் உச்சிஷ்ட கணபதி, குலதெய்வம், அதுக்கப்புறம் முன்னோர்கள், மற்ற பரிவார தெய்வங்கள் அனைவருக்கும் வாய் விட்டு சொல்லி மனசார வணங்கி வாய் விட்டு சொல்லி, நான் இந்த மாதிரி உச்சிஷ்ட கணபதிக்குண்டான மாந்திரிக பூஜை செய்ய போகிறேன், 48 நாள் ஒரு மண்டலம் இந்த மாதிரி மாந்திரிக பூஜை செய்ய போகிறேன், எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாது, நீங்கள் தான் எனக்கு சர்வ சக்திகளும் சர்வ தேவ தேவதைகளும் எனக்கு துணையாக இருந்து எனக்கு வழி நடத்தணும், உச்சிஷ்ட கணபதியை நீங்கள் என் வசமாக வந்து என் கூடவே இருந்து அதை நீங்கள் மனசில் வேண்டிக்கணும். சரி, ஒரு சங்கல்பம் மாதிரி பண்ணிக்கணும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு சீக்கிரம் சித்தியாக வேண்டும் என்று சொல்லிவிட்டு நீங்கள் ஒரு அப்படியே குப்பை கோயிலில் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்குவாங்கல்ல, அந்த மாதிரி விழுந்து வணங்கிட்டு தூப தீபம் தூபம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் பலி கொடுத்து தடியங்காய் எலுமிச்சம்பழம் எல்லாம் பலி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு தீபம் காமிக்கணும். தீபம் காமிச்சிட்டு முடித்ததுக்கப்புறம் பூஜையெல்லாம் முடிஞ்சிட்டு மனசார நீங்கள் வணங்கிட்டு, அப்படி வணங்கும் போதே அந்த கேவலி சவுண்டு கொடுக்குறது, அல்லது பள்ளி சுத்தம் போடுறது, நாய் உள்ள விடுறது, மயில் காத்துறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்கும். இது எப்போ செய்யணும்னா நடுராத்திரி, சரிங்களா? அமாவாசை அன்று நடு ராத்திரி இது நீங்கள் போகணும். அல்லது ஒரு கற்கல்ல ஒரு 6:30 மணி 7 மணி அளவு நீங்கள் போய்க்கலாம், சரிங்களா?
இதுக்கப்புறம் நீங்கள் வெளியே வரும்பொழுது தான் முக்கியமான விஷயம். வெளியே வரும்போது ஒரு எலுமிச்சங்கனியை தலை கை காலெல்லாம் சுற்றி எடுத்து 4 அறுத்து 4 திக்குக்கும் போட்டுட்டு தான் நீங்கள் வரணும். இல்லைன்னா அங்கே உள்ள தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு பின்தொடர்ந்து ரொம்ப ரொம்ப பிரச்சனை கொடுக்கும். சரிங்களா? சரி, இது சுற்றி இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு நாளைக்கு 108 அல்லது 333 அல்லது 508 அல்லது 1008 உங்களுடைய உடல் வலிமையை பொறுத்து, சரிங்களா, ஆரம்பிக்கணும். இது நைட்டு பெரும்பாலும் நீங்கள் இந்த உச்சிஷ்ட கணபதி பூஜை இரவு 12 மணிக்கு பண்ணுறது நல்லது, அல்லது இரவு 10 மணிக்கு பண்ணுறது நல்லது, அல்லது காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு 3:30 4 மணிக்கு ஆரம்பிக்கிறது நல்லது. 3 மணி 3:30 அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஆரம்பிக்கிறது நல்லது. ஒரு நாளைக்கு எப்போ ஆரம்பிக்கிறீங்களோ அதே டயத்துக்கு தான் நீங்கள் 48 நாட்களும் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஒரு நாள் காலையில், ஒரு நாள் மதியம், ஒரு நாள் நைட்டு அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணால் நீங்கள் பண்ணுறது வேஸ்ட்டு. இந்த சித்து எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னா, முதல்ல சித்து எடுத்தால் ஒரு சிலவங்களுக்கு மட்டும் அந்த அனுபவம் காமிக்க வாய்ப்பு இருக்குது. என்ன அனுபவம் அந்த அறிகுறி காமிக்கும் அப்படின்னா, தூக்கத்தில் கனவுல ஒரு கருணாக பாம்பு உங்களை விரட்டுற மாதிரியோ, அல்லது நீங்கள் பூஜை பண்ண தகடு இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிற மாதிரியோ, அல்லது உங்களை சுற்றி பிணைஞ்சு இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கிற மாதிரியோ உங்களை கனவுல காமிக்கும். சரி, இது எடுக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செல்வ செழிப்புக்கு உண்டான வழியை காமிக்குமே தவிர காசு பணத்தை அள்ளி உங்கள் பாக்கெட்லாம் வைக்காது. சரிங்களா? ஒரு சிலவங்க தப்பாக நினச்சிருக்காங்க. இந்த தெய்வம் மட்டும் இல்லை, எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, தனதாயட்சணியாக இருந்தாலும் சரி, மகாலட்சுமியாக இருந்தாலும் சரி, காசு பணத்தை கீழே கிடந்து பேங்க்லேருந்து எடுத்துகிட்டு வந்து உங்கள் பாக்கெட்டில் வைக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் கற்பனை கூட பண்ண வேண்டாம். நீங்கள் உழைக்கிறதுக்கு உண்டான வழியை காமிக்கும். ஒரு துணி கடை வச்சுருக்கீங்களா, ட்ரெஸ் கடை வச்சுருக்கீங்களா, வியாபாரமே இல்லையா, இந்த சித்தி எடுங்க. சித்தி எடுத்துட்டு இந்த விபூதியை கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் இவர் மனசார வணங்கிட்டு அதை வியாபாரம் பண்ணக்கூடிய கடையில் கொஞ்சமாக அந்த விபூதியை ஒரு ஓரமாக வச்சு இவர் நினச்சி வழிபாடு பண்ணுங்கள், அங்கே வேலை நடக்கும். சரிங்களா? வியாபாரம் அமோகமாக பெருகும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த விஷயம். இந்த உச்சிஷ்ட கணபதியை வச்சு அஷ்ட கர்மங்கள் புகுந்து விளையாடலாம். வசியம், மோகனம், ஆகர்ஷணம், ஸ்தம்பனம், உச்சாரணம், பேதனம், வித்துவேஷனம், மாரணம் என்ற அஷ்டகர்ம விளையாட்டுகளும் 8 8 64 விதமான விளையாட்டுகளும் சிறப்பாக விளையாடலாம். உங்களை எதிர்க்க ஆளே கிடையாது. அனைத்து தெய்வ தேவதைகளும் உங்களுக்கு கட்டுப்படும். அதாவது உங்களுக்குன்னா உச்சிஷ்ட கணபதி உபாசகருக்கு, சரிங்களா, உச்சிஷ்ட கணபதிக்கும் உச்சிஷ்ட கணபதி உபாசகர்களுக்கும் அனைத்து தெய்வமும் கட்டுப்படும். எந்த தெய்வத்தையும் நீங்கள் குறியில் அழைச்சி பார்க்கலாம். ஒரு சில தெய்வங்களை வச்சு ஒரு சில தெய்வங்களை அழைக்க முடியாது. சரிங்களா? சிறு தெய்வம் சொல்லக்கூடிய ஒரு சில தெய்வங்களை வச்சு பெருந்தெய்வம் சொல்லக்கூடிய ஒரு சில தெய்வங்களை அழைக்க முடியாது. இப்போ காளியிலுமே ஏகப்பட்ட வகைகள் இருக்குது. ஒரு சில காளிகள் வந்து ஒரு சில காளிகளை வச்சு அழைக்க முடியாது. சரிங்களா? நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் உச்சிஷ்ட கணபதியை வச்சு அனைத்து தெய்வ தேவதைகளையும் அழைக்கலாம்.
சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு தகட்டில் இன்னாருக்கு இன்னார் வசியமாகணும் அப்படின்னு சொல்லி எழுதி அவர் காலடியில் வச்சாலே வேலை முடியும். மந்திரத்தை ஒரு 1008 ஊர் கொடுத்தாலே வேலை முடியும். சரிங்களா? இது எதிரிகள் யாருமே இருக்க மாட்டாங்க. அஷ்டலட்சுமியோட கடாட்சம் உங்களுக்கு உண்டாகும். முகம் வசீகரமாக இருக்கும். ஆனால் அந்த உச்சிஷ்ட கணபதி பண்ணும்போது அதிகமான காம எண்ணங்கள் வரும். நீங்கள் படுறீங்களோ இல்லையோ உங்களை பட வச்சிரும். சரிங்களா? அனுபவங்கள் இருக்குது, உங்களை பட வச்சிரும். நல்லா ரொம்ப கேர்ஃபுல்லாக கணபதி தானே என்ன இருப்பது அப்படின்னு ஒரு அசால்ட்டாக பண்ணாதீங்க. ரொம்ப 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 ஒரு ஜாக்கிரதையாக நீங்கள் செய்யுங்க, வெற்றி கிடைக்கும். இந்த முட்டைங்கிறது அந்த மயானத்தில் தலையை சுற்றி உடைக்க சொன்னல, அந்த முட்டைங்கிறது இந்த பிராய்லர் முட்டை யூஸ் பண்ணாதீங்க, கன்னி கோழி முட்டையை யூஸ் பண்ணுங்கள். சரிங்களா? அதாவது முதல்ல இடக்கூடிய அந்த முட்டை, ஒரு கோழி எப்படி சொல்ல, ஒரு கோழி வயசுக்கு வந்து முதல்ல இணை சேர்ந்து முத முத முட்டை விடலாம், அந்த முட்டை யூஸ் பண்ணுங்கள். அல்லது ஒரு கருங்கோழி முட்டையை யூஸ் பண்ணுங்கள். அதுவும் கிடைக்கல அப்படின்னா ஒரு கிராமத்தில் வளர்க்கப்பட்ட நாட்டுக்கோழி முட்டையை யூஸ் பண்ணுங்கள். சரிங்களா? இதில் உள்ள எந்திரம் மந்திரம் தேவைப்படுறவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கொஞ்சம் பெரிய வீடியோவாக போயிருக்கு, பரவாயில்ல, நல்ல தகவல்கள் சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த எந்திரம் மந்திரம் தீட்சை உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். சைவ முறை சொல்லியிருக்கேன், இதே அசைவ முறை இருக்குது. அசைவ முறை வேணும் அப்படின்னாலும் நம்மளை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம். சிவாய நம. நம்ம AGORA KALI MANTHIRIGAM YouTube மற்றும் ஃபேஸ்புக் சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.